வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுன ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். இரண்டாம் இட தனஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திரன் இன்று ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு அங்கிருந்து ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தில் அதிசார கதியில் உள்ள குரு ராசியை பார்க்கிறார். ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். நமது தினசரி காலையில் நமது மேசராசி தினசரி ராசி பலனை நீங்கள் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிடவும். இப்பொழுது மீண்டும் பலன்களை காணலாம். இன்றைய தினம் உங்களது எதிரிகள் கூட உங்களை கண்டு அஞ்சி நடுங்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு எழுந்து வருவீர்கள். தலை நிமிர்ந்து கம்பீரமாக நடக்கக்கூடிய யோகத்தை இன்று குரு பார்வை அளிக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் பெருக்குவது பற்றி யோசனை செய்வீர்கள். மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி வந்து ஜெயித்து விடுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இன்று ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்க பெரிய வாய்ப்புகள் உள்ளன. இன்று கால் பகுதியில் சில காயங்கள் மற்றும் அடிகூடப்பட வாய்ப்புகள் உண்டு, கவனம். நீங்கள் இன்று உணர்ச்சி வசப்படுதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. இன்று காலை நேரத்திலேயே ஒரு கலகலப்பான செய்தி வந்து சேரும். அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சாதகமான பல நன்மைகள் நடைபெறும். நமது மிதுன ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன் நீங்கள் புதியவராக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு ஊக்கப்படுத்தவும். மிருக சீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்தில் பகைமையை வெளிப்படுத்தக்கூடாது. இன்று எட்டில் இருக்கும் சனி பகவான் சில உத்தியோக தடைகளை உண்டாக்குவார். எனவே கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கையில் சில மாறுதல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்று சில கருத்து வேறுபாடுகள் மற்றும் மோதல்கள் ஏற்படும். புனர்பூசம் நண்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்களது குடும்பத்தில் இன்று உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். பெருமைகள் கூடும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.